Hi friends, welcome to Arunai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் திருக்கை மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். குழந்தை பெற்றவங்களுக்கு, கை கால் வலி இருக்கிறவங்களுக்கு இந்த திருக்கை மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. நான் ஒன்றரை கிலோ திருக்கை மீன் வாங்கியிருக்கேன். இதை நல்லா வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். புளி ஊற வச்சுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் புளி வந்து அதிகமாகவே இருந்தால் குழம்பு வந்து நல்லாயிருக்கும். நான் ஒன்றரை கிலோ மீனுன்றதுனால அதுக்கு தகுந்தாப்பில் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கிலோ எடுத்தீங்கன்னா இதில் கொஞ்சம் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா கை வச்சு நல்லா வந்து புளியை கரைச்சிட்டு அந்த தண்ணியை மட்டும் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையாவே பூண்டு எடுத்திருக்கேன். கொஞ்சம் பூண்டை இப்போ தட்டி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மேலே பேலன்ஸ் இருக்கிற பூண்டை கடைசியாக குழம்புல சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக வந்து வெங்காயத்தையும் பூண்டையும் நல்லா வந்து தட்டி எடுத்துக்கிறேன். நம்ம அரிஞ்சு போடுறத வரை இந்த மாதிரி தட்டி எடுத்துகிட்டு குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சட்டியில் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டு பொரிஞ்சதுக்கப்புறமா தட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம் பூண்டு, இதை சேர்த்துட்டு கூடவே ரெண்டு பச்சை மிளகா இருக்குது, அதையும் சேர்த்துட்டோன்னா குழம்பு வந்து நல்லா வந்து வாசனையாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பெரிய தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளியெலாம் நல்லா வந்து குழஞ்சி வெந்து வந்துடும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சி வெந்ததுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா புளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கோம், மீனும் வந்து ஒரு ஒன்றரை கிலோ இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து அஞ்சு அஞ்சு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும், ஹையில் வச்சுட்டாதீங்க. நல்லா கலந்து விட்டுட்டு புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். இதை கொஞ்சம் தண்ணி நிறையாவே சேர்த்து நல்லா கொதிக்க விடுறேன்.
இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு கம்மியாக இருந்தால் பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே ஒரு மூடி போட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இந்த உரலில் நல்லா ஒரு கைப்பிடி அளவு மிளகு எடுத்திருக்கேன். இந்த குழம்புக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கறது இந்த மிளகும் பூண்டும் தான். மிளகை நல்லா தட்டி எடுத்ததுக்கப்புறமா பூண்டு கொஞ்சம் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த பூண்டையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து தட்டி எடுத்துக்கலாம். இந்த மிளகையும் பூண்டையும் நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறம் குழம்புல போட்டுட்டு வச்சு பாருங்கள். ரொம்பவே வந்து திருக்கை மீன் குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா தட்டி இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ குழம்பு நல்லா வந்து பாதியாக வந்து நல்லா கொதித்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் மீனை போட்டுக்கலாம். இந்த மீன் போட்டு கொதித்தாலும் குழம்புல வந்து கரையவே கரையாது. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மீனை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும். அடுப்பு வந்து ஹையில் வச்சுட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் முள்ளுலாம் இருக்காதுன்றதுனால குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மீன் கிடைச்சா கண்டிப்பாக வந்து இந்த மெத்தடில் வச்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை மூடி போட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா இப்போ மீனை வந்து நான் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது உடையவே உடையாது, அப்படியே இருக்கும். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த மீன் கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி செஞ்சு கொடுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தட்டி எடுத்து வச்சோம் இல்லையா பூண்டும் மிளகும், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான திருக்கை மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் வந்து டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மீன் குழம்பு வச்சு கொடுப்பாங்க, பால் நல்லா கிடைக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த திருக்கை மீன் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Arunai Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.